ஹரித்வார் செல்வதாக கூறி டெல்லி பாஜக தலைவர்களை சந்தித்து வந்தார் செங்கோட்டையன். இந்த சூழல்ல நயினார் நாகேந்திரன் அதிருப்தியில் இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. செங்கோட்டையன் சந்திப்பு குறித்து நயினாரிடம் இபிஎஸ் தரப்பு அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுகவில் தனது பதவிகளிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் ஹரித்வார் செல்வதாக கூறிவிட்டு டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த நிலையில் இந்த சந்திப்பு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி நயினாரிடம் அதிருப்தி தெரிவித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர் சமாதான முயற்சிக்கு பின் இன்று மாலை நயினார் டெல்லி செல்ல உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்று மாலை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லி செல்ல இருக்கிறார். டிடிவி தினகரன் ஓபிஎஸ் விவகாரங்களை நயினார் முறையாக கையாளவில்லை என்ற அதிருப்தி டெல்லி தலைமைக்கு உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை டிடிவி தினகரன் தெரிவித்திருந்த நிலையில் டெல்லி தலைமைக்கும் இதில் அதிருப்தி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இன்று மாலை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லி செல்ல இருக்கிறார். அவருடைய அந்த டெல்லி பயணம் எப்படியானதாக பார்க்கலாம்?
வணக்கம். இன்றைக்கு டெல்லிக்கு பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகிறது. ஏற்கனவே டெல்லியினுடைய தலைமை மீது நயினார் நாகேந்திரன் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது செங்கோட்டையன் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக அவர் அதிருப்தியில் இருப்பதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. டெல்லி தலைமை, அதாவது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என செங்கோட்டையன் குரல் எழுப்பிய நிலையில் அவரை அதிமுகவின் பொறுப்புகளிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் ஹரித்வார் சென்று ராமரை தரிசிக்கப் போகிறேன் என செங்கோட்டையன் கூறிவிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்ததாக அவர் விமான நிலையத்தில் பேட்டி அளித்திருந்தார். இது அதிமுகவில் புயலை கிளப்பியது, பரபரப்பை உண்டாக்கியது. இது தொடர்பாக RP Udhayakumar தனது நீண்ட நெடிய அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். முன்னதாக டெல்லியை சேர்ந்த பாஜக தலைவர்கள் யாரும் செங்கோட்டையனை சந்திக்க மாட்டார்கள் என நயினார் நாகேந்திரன் மற்றும் பாஜகவினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் போன்றவர்களெல்லாம் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அந்த கருத்து என்பது பொய்யானது. சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய ஒரு கிண்டல் அடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறியது. ஏனென்றால் பாஜக தலைவருக்கே தெரியாமல் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை செங்கோட்டையன் சந்தித்து விட்டு வந்துவிட்டார் என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் பரவியது. இந்த நிலையில்தான் இது தொடர்பாக பழனிசாமி தரப்பிலிருந்து நயினார் நாகேந்திரனிடம் கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தனக்கு எதுவும் தெரியாது என நயினார் நாகேந்திரன் தெரிவித்ததாகவும், மாநில தலைவர் உங்களுக்கு தெரியாமல் எப்படி சந்திக்க முடியும் என எடப்பாடி பழனிசாமி தரப்பு நயினார் நாகேந்திரனிடம் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்து முடிந்து CP Radhakrishnan வெற்றி பெற்றார். அவர் நேரில் சந்தித்து தமிழகத்தை சேர்ந்த எல் முருகன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதே போல பாஜகவை சேர்ந்த கோவையை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அங்கு அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தமிழக பாஜக தலைவர் என்ற முறையில் நயினார் நாகேந்திரன் தற்போது வரை சிபி ராதாகிருஷ்ணனை சந்தித்து எந்த விதமான வாழ்த்துக்களும் தெரிவிக்கவில்லை. அதே போல டெல்லியிலிருந்து பல அழைப்புகள் வந்தும் அதை புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தொடர் சமாதான முயற்சியின் காரணமாக இன்று மாலை டெல்லி செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் விவகாரங்களை நயினார் நாகேந்திரன் முறையாக கையாளவில்லை என்ற அதிருப்தியும் டெல்லிக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. இதனையெல்லாம் சரி செய்வதற்காகத்தான் வருகின்ற 14ஆம் தேதி சென்னை வந்து பாஜக மூத்த நிர்வாகிகளுடன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.